எல்லாரும் கோயிலுக்கு போய் பாவத்தை கழுவுவாங்க. இவங்க கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பாவத்தை வாங்கிக்கிட்டாங்க. திரௌபதி முர்மு அம்மா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வர்றாங்களாம், சாமி கும்பிட தான் வர்றாங்க. அவங்க கோயிலுக்கு வர்றதுக்காக கோயிலில் இருக்கிறவங்க எல்லாரையும், கோயிலில் முக்கியமாக ஸ்ரீரங்கம் மாதிரி பெரிய பெரிய கோயில்களில் பல பேர் பல நாட்களாக தங்கியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு போக்கடம் கிடையாது, அவங்களுக்கு வேறு இடமே கிடையாது. அதுதான் வீடு, அதுதான் கோயில், அதுதான் எல்லாம். அவங்க மொத்த உலகமே அந்த மண்டபத்துக்குள்ளே முடிஞ்சு போயிருன்னு வைங்களேன். ஏன்னா அவங்களுக்கு போகிறதுக்கு வேறு வழி இல்லை, இடம் இல்லை. அங்கே படுத்து கிடக்கிறவங்கள போலீஸு பாதுகாப்பு காரணங்களை கருதி வெளியில் போக சொல்லுது. வெளியில் போக சொல்கிறான்னா என்ன பண்ணணும்? எந்திரிச்சு வெளில போ. அவன் போக மாட்டான். ஏன்னா அவனுக்கு வேறு இடம் ஏது? ஒரு நாள் நைட்டு அவன் எங்கே தூங்குவான்? பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்தால் வந்து அடிப்பாங்க, ரயில்வே ஸ்டேஷனில் படுத்து கிடந்தால் வந்து அடிப்பாங்க, வெளியில் ரோட்டு கடையோரமாக வந்து வெளியில் படுத்து கிடந்தால் சந்தேக கேஸில் பிடிச்சி. இல்லை, நார்மலாக ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் நடக்கிறது சார். ஒரு வயசான மனுஷன், அந்த மனுஷனை போலீஸு உள்ளுக்குள்ளே பூந்து அடிச்சு, அது என்ன போலீஸ் ஸ்டேஷனா இல்லை கோயிலா? போலீஸ் ஒரு நிமிஷம் அதை வந்து போலீஸ் ஸ்டேஷனை நினச்சிட்டாங்க போல். அந்த ரெண்டு பேர் சேர்ந்து அவரால் வந்து எதிர்த்து அடிக்க முடியாது, எதிர்த்து பேச கூட முடியாது. அந்த மனுஷனை அடித்து உதச்சி எவ்வளோ முடியுமோ மொத்த வீரத்தையும் போலீஸுன்ற அந்த பவரை எந்த இடத்துல தூக்கி நிப்பாட்டியிருக்காங்க தெரியுமா அவங்க? யோசிச்சு பாரு. இதில் சாமி எல்லாருக்கும் பொதுன்றது வேற ஒரு இது. அவங்க கோயிலுக்கு போகிற வேணும்னா அவங்களுக்கு ஒரு கோயிலை கட்டி தனியாக அங்கிட்டு கும்பிட சொல்லிக்கங்க. பேச இல்லைப்பா, அவங்க உள்ளே வர்றாங்க கோயிலுக்கு, அவங்க வர்றாங்கன்னு உடனேயே அதனை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி, ஒருத்தனை பார்த்தா தெரியாத இவன் இவன் எந்த அளவுக்கு ஒருத்துன்ட்டு, எதுவுமே வழி இல்லைன்ற ஒரே காரணத்தால் தான் அவர் கோயிலுக்கு வந்து படுத்து கிடக்குறாரு. அவரை மாதிரி பல பேர், சில பேர் எந்திரிச்சு போயிட்டா பல பேர் போலீஸ் கூட, அதாவது மோதி ஜெயிக்கிறதுக்கு அவர் வந்து யோசிச்சு பாருங்கள், அவர் கூட போட்டி போ உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஆளாக கிடையாது, இல்லை காரணம் தான் கிடையாது. இவரை ஏன் வந்து இவ்வளவு ஈஸியாக அடிச்சு போகிறாங்க? போலீஸுக்கு என்றைக்குமே ஒரு நினப்பு ஒன்று உண்டு சார். நாம் இல்லாதவங்களை என்ன வேணாலும் பண்ணலாம். அவை அதான் நம்மளோட ஒட்டுமொத்தம் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கு இல்லையா, அந்த புகைச்சல், எரிச்சல், நமைச்சல், இது அத்தனையும் நம்ம அவங்கள வச்சு தீர்த்துக்கலாம். ஏன்னா யாரும் வரமாட்டாங்க. அவங்களாம் வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் மாதிரி இந்த மாதிரி ஆட்கள். நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நம்மளையும் அடித்தா ஒரு பய கேட்க மாட்டான். நாமளும் அடித்தா வாங்கிக்கிட்டு வர குரூப் தான். எதிர்த்து நின்று எப்படி அடிக்க முடியும்? எதையாச்சும் ஒன்று பேசி அதை நம்ம மேலே அதை வச்சு உள்ள தூக்கி போட்டு அவங்களோட அந்த இதை அவங்க வந்து தீர்த்துக்குவாங்க. அடுத்த வேலையை அவன் பார்க்க போயிடுவான். ஆனால் அதே வேலையை நம்ம ரொம்ப நாளைக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்க்குறப்ப தான் கடவுள் வந்து உண்மையிலே இருக்கானா, இல்லை உண்மையிலே இதில் வெறும் கல் தானா? நம்ம வந்து அந்த கல்லை தான் வந்து சாமி நினச்சி கும்பிடு. ஏன்னா இவ்வளோ தூரம் அடித்து கோயில் வாசல் அதை கேட்குறதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லையே. தைரியம் இல்லை, உண்மை அதுதான். ஏன்னா போய் கேட்டோம்னா நம்மளை பிடிச்சிக்குவாங்க. அதாவது அந்த பழைய பேஷண்ட்டை அனுப்பிச்சி விடு, இந்த புது பேஷண்ட்டை பிடிச்சிக்கின்ற மாதிரி நம்மளை பிடிச்சி கொண்டு போயிட்டு நம்மளை என்ன வேணாலும் கேள்வி கேட்பாங்க. அந்த அம்மா வந்து அந்த அம்மாவை பாதுகாப்பாக வச்சு கொண்டு போங்க. அதுக்கு தான் அவ்வளோ போலீஸ் இருக்குது, அவ்வளோ ஆள், அத்தனை பேரையும் துரத்தி விட்டு தான் நீங்கள் வேலையை பார்ப்பீங்களா என்ன? இல்லை அவங்க உசுரை விட எந்த வகையில் இந்த உசுறு குறைஞ்சி போச்சு எனக்கு அதான் தெரியல. குடியரசுத் தலைவர் உசுறு ஒசத்தி, இந்த கோயிலில் படுத்து கிடக்கிற உசுறு வந்து ஒன்றுத்துக்கும் இல்லை, வேஸ்ட்டு, என்ன வேணாலும் பண்ணலாம், அவன் இருந்தாலும் இல்லை சத்தாலும் இல்லை அப்படின்னு ஏதாவது சட்டை கிட்டம் போட்டிருக்காங்களா என்ன? இல்லாதவங்களை ஏறி விழுந்து அடிக்கிறதே இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் வேலையாக போச்சு. இத்தனைக்கும் பப்ளிக்குக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சவங்க, எந்த ஒரு மோட்டோவுமே கிடையாது. அவர் ஒன்றும் பிக் பாக்கெட் இல்லை, திருட இல்லை, கொலகாரம் இல்லை, கொள்ளக்காரன் இல்லை, கோயிலில் படுத்து கிடக்கிறவன், ஒன்றுமே இல்லாதவன். அங்கே கிடக்கிற வா வர்றவங்கள்ட்ட பிச்சை கேட்டு, ஒருத்தர் பிச்சை கேட்டு வாழ்கிறதே எவ்வளோ பெரிய கொடூரன்றது கேட்டு பார்த்து வாழ்ந்தால் தான் தெரியும். ஆனால் இவங்களும் எடுப்பாங்க, தாராளமாக கௌரவ பிச்சையெல்லாம் எடுப்பாங்க, எடுக்கிறாங்க, இல்லாமலாம் கிடையாது. அது ஆணவ பிச்சை, அதிகார பிச்சை, அது வேறு. இதெல்லாம் வந்து வழி இல்லாத பிச்சை, வாழ்கிறதுக்கு வழி இல்லாத பிச்சை எடுத்து அப்படி எடுக்கிறவன் குடியரசுத் தலைவரை மிரட்டி என்ன வேணாலும் பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சி பாதுகாப்பு. இதெல்லாம் வந்து பெருமை. ம் குடியரசுத் தலைவர்கிட்ட போய் சொல்லுங்கள், கோயிலில் ஒருத்தன் படுத்து கிடந்தான், நீங்கள் வர்றீங்கன்றதுக்காக எங்கள் அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்தி அவனை அடித்து அங்கேருந்து விரட்டி உதச்சி, வயசானவங்க சார். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு போ வைரலாக வந்துருச்சு. இப்போ போலீஸு என்ன நடவடிக்கை எடுக்க, என்ன நடவடிக்கை எடுத்தாலும் உதச்சது உதச்சது தான், அடித்தது அடித்தது தான், அந்த ஆள் அடி வாங்கினது வாங்கினது தான், வலிச்சது வலிச்சது தான். அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியாக போயிருமா என்ன? வேணா இன்னொன்று பண்ணுங்க, டிஎஸ்பி அந்த பிச்சைக்காரர் இருக்கார்ல, பிச்சைக்காரனே வச்சுக்கோங்க, பிச்சைக்காரன்னு சொல்கிறதுல ஒன்றும் வருத்தம்லாம் கிடையாது, ஏன்னா அவர் பிச்சை தான் எடுக்கிறார். ஆனால் பிச்சைக்காரன்ட்ட போயிட்டு எவ்வளவு ஆக்ரோஷமாக அவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தின இவங்க எவ்வளோ பெரிய பிச்சைக்காரங்களாக இருப்பாங்க. எதுக்காக யார் அந்த ஆர்டரை போட்டாங்களோ அவங்க போயிட்டு அந்த பெரியவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க, மேபி மன்னிக்கலாம்.